சேர்த்து வச்ச ரேஷன் கோதுமையெல்லாம் எப்படி சுத்தம் பண்ணி அரைக்கிறதுன்னு பார்த்து தண்ணி கொண்டு வந்து ஊற்ற ஊற்ற அமத்தாவும் பேரன்னு அலசி தள்ளிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஒரு சின்ன தப்பு பண்ணி போட்டோமுங்க. பெரிய அகலமான குண்டாவில் போட்டு களைஞ்சிருக்கணும். பக்கெட்டில் போட்டுட்டோம். நீங்கள் பண்ணும்போது நல்லா அகலமான குண்டாவாக சூஸ் பண்ணிக்கோங்க.
மிக்சியில் அரைச்சோம்னா குருணையாகுது.
மெயினாக வந்து இந்த மாதிரி குட்டீஸ் இருந்தால் அவங்கள தூங்க வச்சுட்டு பண்ணுங்க, இல்லைன்னா பெரிய தாக்க போகிறாயிரும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி களைஞ்சிட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. மண் தூசி எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் நல்லா வெயிலில் காய போட்டுருங்க. நல்லா பரவலாக போட்டிங்கன்னா ஜம்முன்னு ஒரு நாளுங்கிற 2 நாள் காஞ்சி வந்துருமுங்க. அதனால் அப்படி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளுடைய பழமை மறந்து போன விஷயம், காலத்தின் வேகத்தால் நம்ம மறந்துட்டேங்க. ஆனால் பாருங்களேன், என்றைக்குமே அது வந்து பெஸ்ட்டு. முறம் வச்சு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அரைக்கும்போது மெயினாக வந்து பீன்ஸ் நாங்கள் 10 கிலோ கோதுமைக்கு 1/4 கிலோ பீன்ஸும் 1/2 கிலோ வெள்ளை சுண்டலும் போட்டோம். நீங்களும் அதே மாதிரி போட்டுட்டிங்கன்னா சாஃப்ட்டு கிடைக்கும். ஜம்முன்னு அரைச்சிட்டு வந்து வீட்டுக்கு தயார் பண்ணி வச்சாச்சுங்க.